Rahul Gandhi हा एकच पर्याय दिसतोय मला. मग उद्या राहुल गांधींच्या हातात तुम्ही देश देणार आहात का नरेंद्र मोदींच्या हातात देश देणार आहात? अरे वा.
பிரதமர் மோடி தலைமையிலான கடந்த 10 ஆண்டு கால பாஜக ஆட்சியால் வளர்ச்சி என்பது நாட்டுக்கும் இல்லை வீட்டுக்கும் இல்லை என்பதை உணர்ந்து கொண்டனர் மக்கள். தற்போது மக்கள் மத்தியில் பாஜகவின் செல்வாக்கு கணிசமாக குறைந்து கொண்டே வருவதன் மூலம் இதனை அறிய முடிகிறது. அந்த வகையில் சமீபத்தில் பாஜக பெண் நிர்வாகி ஒருவர் பொதுக்கூட்டம் ஒன்றில் பேசிக் கொண்டிருந்தார். அப்போது அந்த பெண் திடீரென மக்களை நோக்கி, இந்த நாட்டை நீங்க யாரிடம் ஒப்படைக்க போறீங்க, நரேந்திர மோடியிடமா இல்லை ராகுல் காந்தியிடமா என கேள்வி கேட்க உடனே கூட்டத்தில் இருந்து Rahul Gandhi என பதில் வந்தது. இந்த பதிலை சற்றும் எதிர்பார்க்காத அந்த பெண் நிர்வாகி ஒரு கணம் அதிர்ந்து பிறகு அசடு வழிந்தார். இது மேடையில் இருந்த மற்ற பாஜகவினர் மற்றும் பொதுமக்கள் மத்தியில் சிரிப்பலையை ஏற்படுத்தியது. பாஜக கூட்டத்திற்கு வந்தவர்களே ராகுலுக்கு ஆதரவாக இருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.